கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் சங்கராபுரம் அரசு மருத்துவமனையில் தலையில் அடிபட்டு மருத்துவமனைக்கு சென்ற பெண்மணிக்கு மருத்துவமனையில் செவிலியர்கள் பணியில் இருந்தும் செவிலியர் அல்லாதோர் முதலுதவி செய்யும் அவலநிலை. 5க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் பணியில் இருந்தும் யாரென்று தெரியாத நபர் அவசர சிகிச்சை பிரிவில் மருத்துவமனைக்கு வருகின்ற நபர்களுக்கு முதலுதவி செய்யும் அவலநிலை. தலையில் அடிபட்டு ரத்தம் சொட்ட சொட்ட மருத்துவமனைக்கு சென்ற பெண்மணிக்கு தற்போது நாள் 8 டிசம்பர் 2025, நேரம் பிற்பகல் 3 மணி. மருத்துவர்கள் யாரும் மருத்துவமனையில் இல்லை என்றும் மாலை 6 மணிக்கு பிறகுதான் மருத்துவர்கள் இருப்பார்கள் என்றும் தெரிவிக்கிறார்கள். ஒரு சாதாரண சிகிச்சையை கூட உரிய நேரத்தில் உரியவர்கள் மூலம் பெற முடியாத நிலைமை இங்கு உள்ளது. மதியம் 3 மணி அளவில் மருத்துவர்கள் அங்கு இல்லாமல் எங்கு சென்றுள்ளனர் என்று தெரியவில்லை என்றும் மருத்துவர் மற்றும் செவிலியர் அல்லாதோர் முதலுதவி செய்கிறார்கள் என்றும் அங்கு வரும் பொதுமக்கள் மிகுந்த அதிருப்தி தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த மருத்துவமனையில் தொடர்ச்சியாக இதுபோன்ற நிகழ்வுகள் நடைபெறுவது தொடர்கதையாக என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தமிழ்நாடு அரசு மாவட்ட நிர்வாகம் பணி நேரத்தில் அங்கு இருக்கக்கூடிய மருத்துவர் மீதும் மற்றும் அங்குள்ள செவிலியர்கள் மீதும் துறை ரீதியான நடவடிக்கை மேற்கொண்டு இதுபோன்ற அலட்சியமான சம்பவங்கள் இனி வரும் நாட்களில் பொதுமக்களுக்கு ஏற்படாமல் தரமான சிகிச்சை கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் விஜய் சங்கர், தமிழ்நாடு டுடே மக்கள் தொடர்பு அதிகாரி.
யார் சொன்னது? அந்த பெரியவர் வந்தாரு.
போயிட்டாரு.
ஏமா, அந்த பெரியவர் கூப்பிட்டு கட்டுப்பாடு கூப்பிட்டு தான் சொல்லி விட்டுட்டு போனேன். கரெக்டாக தாமா?
அவரு ட்ரெஸ்ஸிங் சும்மா துரட்டி விட்டுட்டு அவர் மாட்டுக்கு போயிட்டாரு.
ஆ ஆமாம், மாத்திரைக்கு மாத்திரை தான் கொடுக்க முடியும்.
அவர் வேலையில இருக்க நீங்க ட்ரெஸ்ஸிங் பண்ணாரு, இப்போ ட்ரெஸ்ஸிங் பண்ணாரு. நீங்க இருக்காரா?
அவர் தான்ப்பா டியூட்டி, அவர் தான் டியூட்டி.
அவர் கூப்பிடுங்க. என்ன ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருக்காரு பாருங்க முதல்ல. நீங்க திறந்து கை வச்சு பாருங்க முதல்ல, என்ன ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருக்காருன்னு.
சரி உட்காருங்க.
ஆ,
அவரே கூப்பிட்டு என்ன நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ பண்ணிடலாம், உட்காருங்க.
இந்த மாதிரி ரத்தம் வந்து வந்து திரும்ப வந்துட்டே இருக்கு.
நீங்கள் என்ன சொன்னீங்க, அவர் என்ன பண்ணீங்கன்னு தெரியல, உட்காருங்க, கூப்பிட்றேன்.
டாக்டர் எப்போ வருவாங்க?
ஏய், என்ன துணி இது?